என்னைப் பெற்ற தாயார் நிரந்தரமாக தங்கிய ஊர் என்பதால் திருநின்றவூர் பெயர் பெற்றது. இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்து எட்டாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் நின்றான் திருநின்ற ஊரான் இருந்தான் என்று என் சிந்தை யானும் இருந்தான் அறியேனே. பொருள்: என் நெஞ்சில் இருப்பவன் யார் என்று அறியாமல் இருந்தேன். அவன் வேறு யாருமல்ல, திருநின்றவூரில் நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கும் அந்த பெருமாளே என்று திருமங்கை ஆழ்வார் இந்த பாசுரத்தில் குறிப்பிடுகிறார். மூலவர் ஸ்ரீ பக்தவத்சலப் பெருமாள். திருக்கோலம் நின்ற திருக்கோலம், கிழக்கு நோக்கிய திருமுகம். தாயார் ஸ்ரீ என்னை பெற்ற தாயார். தீர்த்தம் வருண புஷ்கரணி. விமானம் உத்பல விமானம், சீனிவாச விமானம். பாற்கடலை கடைந்தபோது லட்சுமி தேவி இத்தலத்தில் தங்கிவிட்டதாகவும், சமுத்திரராஜன் கடலரசன் இங்கு தவம் செய்து தன் மகளான லட்சுமியை திருமால் மீண்டும் ஏற்க வேண்டும் என்று வேண்டியதாகவும், பெருமாள் சமுத்திரராஜனின் வேண்டுகோளுக்கு இணங்கி லட்சுமி தேவியை மீண்டும் தன் மார்பில் ஏற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பெருமாள் பக்தவத்சலன், பக்தர்களிடம் கருணை கொண்டவர் என்று அழைக்கப்படுகிறார். லட்சுமி நிரந்தரமாக தங்கியதால் திருநின்றவூர் ஆனது. திருநின்றவூரின் முக்கிய சிறப்புகளில் ஒன்று மூலவரான ஸ்ரீ பக்தவத்சல பெருமாள் தன் வலது திருக்கரத்தில் சுதர்சன சக்கரத்தை பிரயோக நிலையில் ஏந்தியிருப்பது ஆகும். இங்குள்ள தாயாரின் திருநாமம் மிகவும் விசேஷமானது. பெருமாளே இங்கு தாயாரை வணங்கி நின்றதால் அவர் என்னை பெற்ற தாயார் என்று அழைக்கப்படுகிறார். திருமணத்தடை நீங்கவும் கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் வழிபடப்படும் முக்கிய பரிகார தலங்களில் இதுவும் ஒன்றாகும். சென்னை அரக்கோணம் ரயில் மார்க்கத்தில் திருநின்றவூர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் அமைந்துள்ளது.